கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஜெபங்கள் இருக்குது, அப்படி தானே? ஆனால் the best prayer அப்படின்னு கேட்டால் இன்டர்செஷன் ப்ரேயர், அதாவது பரிந்து பேசுகிற ஜெபம். மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணால் எனக்கு என்ன பிரதர் நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பரிந்து பேசினா இவ்வளோ நன்மைகள் கர்த்தர் வச்சிருக்கிறாரா அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். ஏன் நாம் அடுத்தவங்களுக்காக பரிந்து பேசணும்? முக்கியமாக நம்மளை எதிர்க்கிறவர்களுக்காக, விரோதிகளுக்காக நாம் ஏன் பரிந்து பேசணும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில், நம்ம ஏதாச்சும் ஒரு பெரிய குற்றம், பெரிய தப்பு, அக்கிரமம், மீறுதல் நம்ம பண்ணிட்டோம்னா உடனே வந்து தேவன் பார்வையில் நீதியுள்ள தேவன், அவர் நம்மளை தண்டிக்க தான் செய்யணும். ஆனால் நடுவில் ஒரு மீடியேட்டர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் வந்து லேப்டாப் லேப்டாப் தகப்பனே, பிதாவே, இவளுக்காக இவனுக்காக தானே நான் வந்து கோர மரணம் சிலுவையில் அடைந்தேன், அதனால் நீங்கள் என் நிமித்தமாக அவனை மன்னிங்க. ஸோ இந்த பரிந்து பேசுதல் இருக்குல்ல, இந்த இன்டர்செஷன் இருக்குல்ல, இதுக்கு கிரேக்க வார்த்தை என்ன போட்டிருக்குன்னா பேராக்ளிட்டஸ். பேராக்ளிட்டஸ் அப்படின்னா அட்வொகேட்டராம். சரியா? ஒரு ஒரு வழக்கறிஞர் என்ன பண்ணுவார்? தான் தன்னுடைய சைடு, தன்னுடைய தன்னுடைய நபர்களுக்கு வந்து பிரச்சனையே இருந்தால் கூட, அவர் மேலே தவறு இருந்தால் கூட அவர் தவறு இல்லைன்னு சொல்லி தான் வழக்காடுவார். என்ஐவி நியூ இன்டர்நேஷ்னல் வேர்ஷனில் இந்த பேராக்ளிட்டஸ்க்கு என்ன அர்த்தம் போட்டிருக்குன்னா டிஃபென்ஸ். ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்க, நம்ம பிள்ளைங்க தப்பு பண்ணிடுச்சு, சரியா, நம்ம அவங்களுக்காக என்ன பண்ணுவோம்? நம்ம டிஃபென்ஸ் பண்ணுவோம், அப்படி தானே? ஸோ ஆம்பிளிஃபைடில் போட்டிருக்கு one who will intercede for us, நம்மளுக்காக பரிந்து பேசுகிறவர். சரியா? இயேசு நம்மளுக்காக எப்படி பரிந்து பேசுகிறாரோ அதே போல் நிச்சயமாக நாமளும் ஒரு ஒருத்தருக்காக நம்ம பரிந்து பேசணும். ஸோ இந்த பரிந்து பேசினால் என்ன நன்மை? நான் ஒரு சின்ன ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ராஜா தன்னுடைய சோல்ஜர்ஸோட ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே, ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட் அதுக்குள்ளே இருந்திருக்கிறாரு. நைட் ஃபுல்லாக அங்கே தான் தங்கணும், அதுக்கப்புறம் மறுநாள் தான் பிரயாணம் பண்ணணும். அப்போ ராஜா சொன்னாராம், அந்த சோல்ஜர்ஸ்ட்டு சொன்னாராம், எல்லாம் ரொம்ப கூர்மையான கற்களாக இருக்குது, அந்த கற்கள் எல்லாமே நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு துக்கம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் ரொம்ப குழம்பி போய் இருக்கிறாங்க. என்ன இவர் துக்கம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிற கல்லை போய் ஏன் நைட்டு ஃபுல்லாக யார் கையில் வைப்பான்னு சொல்லிட்டு மறுநாள் விடியுது. அவங்க எல்லாருமே போயிருந்தாங்க, அவங்க அரண்மனைக்கு போயிருந்தாங்க, ஊருக்கு போயிருந்தாங்க.
திருப்பி அந்த இடத்துக்கு வரவே முடியாது. அப்போ எல்லாரும் தன்னுடைய பையில் இருக்கிற கற்களை திறந்து பார்த்துருக்காங்க. அது ஒரு வைரக்கல். இதில் என்ன துக்கம், ஐயோ வைரக்கல்னு தெரிஞ்சிருந்தால் நான் நிறைய எடுத்திருப்பேனே. சில பேர் ரெண்டு எடுத்திருப்பாங்க, சில பேர் அஞ்சு எடுத்திருப்பாங்க, சில பேர் கல்லை போய் யார் எடுப்பா, ராஜாக்கனே தெரியாம போகுதுன்னு சொல்லிட்டு எடுக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஏமாற்றம். ஆனால் என்ன சந்தோஷம், பரவாயில்லப்பா நான் ஒரு அஞ்சு கல்லாச்சும் நான் எடுத்துட்டேனே, பரவாயில்ல நான் ஒரு ரெண்டு கல்லாச்சும் எடுத்துட்டேனே, என் லைஃபே மாறிடும். ஸோ பாருங்கள், இதுதான் பரிந்து பேசுகிற ஜெபத்துக்கு வருகிற நன்மைகள். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்தில் நம்ம பார்க்குறோம். யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபம் பண்ண, அது வரைக்கும் அவன் வாழ்க்கையில் ஒரு இருண்ட காலம் அப்படி தானே, அது வரைக்கும் அவன் எல்லாமே இழந்துட்டான் அப்படி தானே. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸே சொல்கிறாங்க, எலிப்பாசு பில்தாத் எல்லாருமே சொல்கிறாங்க, நீ கண்டிப்பாக ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்ப யோபு, அதனால உன் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய கொடூரம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, ஏழு நாள் அவங்க சாப்பிடாம தூங்காமல் அவனோடையே அழுது கொண்டு இருந்தாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையில் யோபுவுக்கு என்னைக்கு அவனுடைய சிறையிருப்பு மாறினது பிரியமானவர்களே. அவன் என்னைக்கு அவன் பரிந்து பேசினானோ, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் யோபினுடைய சிறையிருப்பை மாற்றினார். அதுக்கப்புறம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனுக்கு எல்லாத்துலேயுமே இரட்டத்தனையாய் கொடுத்தாராம். உங்களுக்கு இரட்டத்தனையான பிளெஸிங் வேணுமா? நீங்கள் நம்மளுடைய தேசத்துக்காக, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர், நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர், நம்மளுடைய சொந்த பந்தங்கள், ரட்சிக்கப்படாதவங்க எல்லாத்துக்காக நம்ம பரிந்து நிச்சயமாக நம்ம ஜெபிக்கணும். இன்னொரு ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். வேதத்தில் இந்த இன்டர்செஷன் ப்ரேயர் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோசே பண்ணியிருக்கிறாரு, யோசுவா பண்ணியிருக்கிறாரு, தாவீது பண்ணியிருக்கிறாரு, ஆபிரகாம் பண்ணியிருக்கிறாரு, இந்த மாதிரி பவுல் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம தெரிஞ்ச நண்பர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம் ஈஸி, அப்படி தானே. ஆனால் பாருங்கள், நம்மளை எதிர்க்கிறவர்களுக்கும் நம்மளை பரியாசம் பண்ணுகிறவர்களுக்கும் நம்ம கஷ்டத்தில் இருக்க போது நம்ம கூட இல்லாதவர்களுக்காக ஒருத்தர் இன்னைக்கு ஜெபம் பண்ணியிருக்கிறார். அவர் யார் என்றால் ஆபிரகாம் தான். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாம் வந்து லோத்துக்காகவும் சோதோம் மக்களுக்காகவும் ஆண்டவர்கிட்ட பேரம் பேசிட்டு இருக்கிறார். ஆண்டவரே, ஒரு ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் நீங்கள் அழிக்க மாட்டீங்கல்ல. ஏன் சோதோம் மக்களுக்காக பேசினார்? ஏன்னா ஆபிரகாமுடைய அண்ணன் பையனாகிய லோத்து அங்கே மாட்டியிருக்கிறாரு. ஏன் லோத்துக்காக ஜெபிக்கணும்? இன்ஃபேக்ட் ஆபிரகாம் லோத்துக்காக ஜெபிக்கவே வேண்டாம். ஏன்னா ஆபிரகாம் என்ன சொல்றாரு, லோத்து நீ அதுக்கு முந்தின அதிகாரத்தில் நீ என்னை விட்டு போகாத. ஆனால் லோத்து ஆபிரகாம்கிட்ட சண்டையிட்டு அவர் போகிறார். உங்க கூட நான் ஏன் இருக்கணும், எனக்குன்னு ஒரு தனியாக எனக்கு எனக்கு ரெப்புடேஷன் இருக்குது, எனக்குன்னு தனியாக ப்ராஃபிட்ஸ்லாம் எனக்கு வேணும், உங்க கூட இருந்தால் எனக்கு ஒரு நேமே இல்லையே, அதனால அவங்க விட்டு போறேன்னு சொல்லிட்டு சரியா ஆபிரகாமை விட்டு லோத்து போகிறார். அங்க சோதோமை மாற்றுறாரு. மூன்று புருஷர்கள் ஆபிரகாம் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு இப்படி சொல்றாங்க, நான் சோதோமை அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லோத்துக்காகவும் சோதோம் மக்கள், சோதோம் மக்கள் என்ன பண்ணாங்க, அவங்க வெறும் துன்மார்க்கமான மக்கள்கள், குடி வெறியாட்ட உள்ள மக்கள்கள். பாருங்க, மோசமான ஆள்களுக்காகவும் எந்த தகுதியும் கிடையாது அந்த மோசமான ஆட்களுக்காகவும், தன்னை ஏமாற்றி தன்னை விட்டு போன தன்னை மதிக்காத ஒரு நபருக்காகவும் அந்த ஆபிரகாம் பல மணி நேரம் பிதாவாகிய தேவன்ட்ட பரிந்து பேசுகிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்துல பின்பகுதியில் நம்ம பார்க்குறோம்ல, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஆபிரகாம் எப்படி தன்னுடைய கேஸை வந்து எவ்வளோ ஹம்புலாக தேவன்கிட்ட கொடுக்குறாரு. ஆண்டவரே, ஒரு ஐம்பது நீதிமான்கள் தான் நீங்கள் அழிக்க மாட்டீங்களா? ஆண்டவரே நாற்பத்தஞ்சு, நாற்பது, முப்பது, ஆண்டவரே இருபது, பத்து. பாருங்க, இந்த பரிந்து பேசுகிற ஜெபம் ஆபிரகாம் எந்த அளவுக்கு ஆசீர்வதித்திருக்குன்ட்டு. இவனுடைய பரிந்து பேசுறதுனால லோத்தை தேவன் எவ்வளவு அழகாக மீட்டார். அதே போல இன்னொரு கேஸ்ல நம்ம பார்க்குறோம், ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம். ஆபிரகாம் அவனுடைய சேனைகள் எல்லாரும் எங்கே போகிறாங்கன்னா கேரார் ஊருக்கு போகிறாங்க. அங்கே யார் இருக்காருன்னா அபிமெலேக்குன்னு சொல்லிட்டு ஒரு ராஜா இருக்கிறாரு. ஆபிரகாமுடைய மனைவி வந்து ரொம்ப சௌந்தரியம். என்ன வயசு ஆபிரகாமுக்கு? தொண்ணூற்றி ஒம்பது வயசு. அவங்க மனைவிக்கு வந்து ஒரு எண்பத்தி ஒம்பது வயசு. எண்பத்தி ஒம்பது வயசுல நல்ல சௌந்தரியமாக இருக்கிறாங்க. அதை பயந்து என்ன பண்ணுறாரு, என் சகோதரின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் மறுநாள் வந்து தேவன் சொல்கிறாரு, நீ இல்லை, நீ சாரால் நீ தொட்ட நீ செத்த அப்படின்னு சொன்ன உடனே அபிமெலேக் சொல்கிறாரு, நான் வந்து உத்தமத்தோடு தானே பண்ணேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அதனால தான்ப்பா நான் உன்னை சும்மா விட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அபிமெலேக்கு ஆபிரகாமை கடிந்து கொள்கிறாரு. சரியா, நீ ஏன் எனக்கு இப்படி பண்ண அப்படின்னு கடி கடிந்து கொள்ள உடனே சாராய் நிமித்தமாக கர்த்தர் அபிமெலேக்கினுடைய எல்லா குடும்பத்தில் இருக்கிற வேலைக்காரங்க வேலைக்கார எல்லாத்தையும் கற்பத்தை அடைத்தாருன்னு இருக்குது. இப்போ ஒரு ஆப்ளிகேஷன் வருது. ஆண்டவர் சொல்கிறாரு, என் தாசன் என் தீர்க்கதரிசி ஆபிரகாம் உனக்காக ஜெபிப்பான், நான் அவனை பார்ப்பேன், அவன் ஜெபிச்சதை என் சத்தத்தை நான் கேட்ட உடனே உன்னுடைய கர்ப்பத்தை நான் திறப்பேன்ட்டு. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், தொண்ணூற்றி ஒம்பது வயசு ஆயிடுச்சு, இவனுக்கே குழந்தை இல்லை. ஆனால் இவன் வந்து அடுத்தவனுக்காக குழந்தை கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுறார். எவ்வளோ கிரேசியாக இருக்குது. நிறையா சமயத்தில் இப்படி தான் பிரியமானவர்களே நம்ம வாழ்க்கையும் கடந்து போகும். நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. ஆண்டவர் சொல்வார், உன் வாழ்க்கையில் நடக்கணுமா, நான் சொல்கிறத செய். உன்னை போல் கஷ்டத்தில், உன்னை போல் நஷ்டத்தில், உன்னை போல் இந்த பரிதபிக்கப்பட்ட நிலைமையில போயிட்டுருக்கிறாங்களே ஒரு சில பேர், அவங்களுக்காக நீ ஜெபி, உன்னுடைய சிறையிருப்பு மாறும். பாருங்கள், ஆபிரகாம் ஜெபித்தான். வசனம் இவ்வாறாக சொல்கிறது, ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். எப்படிங்க ஜெபிக்க மனசு வரும்? ஆண்டவரே எனக்கே பிள்ளை இல்லையே, நான் எப்படி ஆண்டவரே இன்னொருத்தருக்கு நான் ஜெபிக்கணும்? ஜெபித்தார். அவங்க எல்லாத்துக்கும் பிள்ளை கிடைச்சிச்சு. அடுத்த அதிகாரத்தில் என்ன தெரியுமா இருந்துச்சு? ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். பரிந்து பேசுறதுனால எவ்வளோ நன்மை இருக்குது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் சில பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்களா? நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் குழந்தை இல்லாதவர்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய கர்ப்பம் திறக்கப்படும். சில பேர் நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, கல்யாண வயசு ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிறீங்களா? உங்களை போல் நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்களா? அவங்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஆபிரகாமுக்கு தேவன் எப்படி உண்மையுள்ளவராக இருந்தாரோ அதே போல தான் உங்களுக்கு எனக்கும் உண்மையுள்ளவராக இருக்கிறாங்க. சில பேர் நீங்கள் குடும்பம் பிரிஞ்சிருக்கிறீங்களா? பிரிஞ்சு போன குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக பிரிந்து போன உங்கள் குடும்பம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால் நீங்கள் சேர்க்கப்படுவீங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு நல்ல ஒரு காரியம். இன்னைக்கு நம்ம அட் ப்ரெசண்ட்டில் நிறைய ஊழியக்காரங்க, தெய்வ மனிதர்கள், மோகன் சி லாசரஸ் அங்கிள் பாருங்கள், எத்தனையோ பேருக்கு அவர் ஜெபித்து எத்தனையோ குழந்தைகளை தேவன் கொடுத்துருக்கிறார். நிறைய பேருக்கு அப்படி தானே. அதே போல் ரீகன் கோமஸ் ஐயா, அவங்க அவங்க ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன். ஆனால் பாருங்கள், அவங்க ஜெபித்து எவ்வளோ காரியங்கள், அவங்களுடைய பாடல்கள்லாம் எவ்வளோ அற்புதமாக வந்திருக்குது, எவ்வளோ அபிஷேகமாக இருக்குது. ஒரு முறை நான் அந்த ஐயாவுடைய மீட்டிங்கை நான் பார்க்க போயிருந்தேன். அப்போ எவ்வளோ அபிஷேகம், என்ன ஒரு அனாயிட்டிங். சரியா? நிச்சயமாக நீங்கள் பரிந்து பேசும்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அடைப்பையும் அவர் திறப்பார். See, there is some purpose when Lord direct your path so hard. Feel many people in that faith. Pray for them. Yes, my friend, pray for them. நான் இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் பரிந்து பேச போதும் கர்த்தர் என்னென்னலாம் ஆசீர்வாதம் தடையாக இருக்குதோ அது எல்லாத்தையும் நிச்சயமாக மாற்றுவார். I hope this video will be very blessed for you, and if so, please then share to your friends and relatives and neighbors. Let them also be blessed. God bless you. Bye from D'mel.
ஒரு பாலகன் பிறந்தாரே, நம் வாழ்வில் உதித்தாரே, பிதா குமாரனை கொடுத்தாரே, நமக்காய் அவர் ஈந்தாரே. அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், அவர் அற்புதங்களின் அரசனவர், அருமை இரட்சகர். ஓ.